Hello guys, back to our channel.
Hello guys, welcome back to our channel.
இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஹில்ஸில் தான் இருக்கோம். இப்போ எங்கே கரெக்டாக இருக்கும்?
Kollimalai ஹில்ஸில் ஒரு விபரீதமான ஒரு விளையாட்டுக்கு போகிறோம். ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அதில் வந்து 1200 ஸ்டெப்ஸ் இருக்காம். அப் அண்ட் டவுன் 2500 ஸ்டெப்ஸ் வருமா, ஐ மீன் 400 ஸ்டெப்ஸ் வருமா. எங்களால் நடக்க முடியாதுன்னு ஒரு இது இருந்தாலும் லைஃப்ல ஒன் டைம் போயிடலாம்.
இல்லை இல்லை, நான் அப்படி அவரால் நடக்க முடியல, நான் தூக்கிட்டு வரேன்ற ஒரே நம்பிக்கையில் தான் வராப்புல.
தூக்கிட்டு வந்துடுவாரு வரேன். ஸோ நாங்கள் மட்டும் போல, எங்கள் பாய்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க.
ஏ
கைஸ், இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து டிக்கெட் வாங்குறாரு. வாங்க கீழே போய் பார்ப்போம்.
கடவுள் எல்லாரையும் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் போகிறோம். எனக்கு சப்போர்ட்டாக எங்கள் ரெண்டு அண்ணியும் வந்திருக்காங்க. என்னை தாங்கி பிடிச்சி எங்கள் அண்ணிங்க கூப்பிட்டு போயிடுவாங்க. போகிறோம், ஆகாய கங்கையை பார்க்குறோம்.
ஆமாம், ரொம்ப
ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு எனக்கு மரண பயமா இருக்கு. திரும்பி போயிடலான்னு நினைக்கிறேன்.
செங்குத்து. இல்லை இல்லை, ரொம்ப ரொம்ப தாழ்வாக இருக்குங்க.
ஏறுறது ரொம்ப கஷ்டம், பயமா இருக்கு.
ஆமாம், எவ்வளோ எப்படி சொல்லிட்டு நடக்க முடியாமல் நடந்து போகிறா பாருங்க.
ஏன்பா அட்லீஸ்ட் ஒரு 500 வந்துட்டு இருப்போமா?
அதுக்குள்ளேவா
ஐயோ பரவாயில்ல, இருந்தாலும் நான் நடப்பேன்.
தட்டை எப்படியோ நம்ம வந்துட்டோம்.
ஃபைனலா ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். அந்த ஃபால்ஸை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம்.
சவுண்டு வேற மாதிரி இருக்கு. அங்க பார்க்கலாம் வாங்க. அடி பாவி.
சொல்லிடுமா மானத்தை வாங்கியிருப்பேன்.
ஆ, செம்ம ஃபோர்ஸா வந்தாங்க. தண்ணியில குளிக்கிட்டே பயப்படுறாங்க எல்லாரும். போனாதான் தெரியும். ஃபைனலா பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்.
ஃபைனலா வந்தாச்சு, ஆகாய கங்கை வந்தாச்சு. செம்மையா இருக்கு,
இல்லை, இவ்வளோ படிக்கிட்டு இறங்கி வந்ததுக்கு கண்டிப்பா அதுக்கேற்ற பலன் தான் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஒர்த்துங்க, செம்ம ஒர்த்து.
கஷ்டப்பட்டு அங்கேயும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம்.
100x zoom அதுலயும்.
ஃபைனலாக குளிச்சுட்டு வந்துட்டோம்.
ஃபைனலாக குளிச்சுட்டு வந்தாச்சு.
செம்ம ஃபாஸ்ட்டாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இப்போ மேலதான் இருக்கிறோம்.
அதுக்கடுத்து செம்ம வேகமாக தண்ணி வந்தாலும் பயமாயிடுச்சு.
ஆமா, ரொம்ப ஃபாஸ்டா இருந்துச்சு தண்ணி.
அப்புறம்
நாங்க குளிக்கிறப்ப ஆக்சுவலி மழை பெஞ்சிட்டு போல. ஸோ மழை தண்ணி, ஃபால்ஸ், ரெயின்போ எல்லாத்தையுமே சூப்பரா பண்ணோம்.
என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமா, இப்ப பெரிய டாஸ்க்கு இனிமேல் தான் இருக்கு.
திரும்பி மேலே ஏறி போகணும்.
ஆமா, மேலே ஏறிட்டு வெற்றிகரமா இந்த வீடியோவை முடிக்கிறோம். இறங்கும் போது ஈஸியா இருந்துச்சு, ஏறும் போது கஷ்டமா இருக்கு. 10 படிக்கட்டுலயே மூச்சு தள்ளுது. போவோம்.
முடியல கைஸ்.
எனக்கு மூச்சு வாங்கலாம் பாருங்க.
ஏறுவேன்.
ஏங்க வந்துட்டோம், சீரியஸா வந்துட்டோம்.
இது நார்மல் படி இருந்தா கூட பரவாயில்ல.
இல்லை, மேலே வந்துட்டிங்கன்னா ஒரு பாதி தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் கடை ஒரே ஒரு கடை தான் இருக்குது. குடித்தோடனே இப்போ கொஞ்சம் ஏதோ எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. ஆனால் சுத்தமாக முடியல, கால்லாம் வலிக்குது. ஃபைனலாக ஏறி வந்துட்டோம் எல்லாரும்.
ஃபைனலாக வந்தாச்சு கைஸ். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு guys.
நடிக்கிறான், பச்சையா நடிக்கிறான், நம்பாதீங்க.
எங்களுக்கு முன்னாடி வேகமாக கொடுக்கணும்.
ஓடியான்ட்டான் அவன். ஓகே, எங்க அண்ணியால நான் நடந்து, என்னால எங்க அண்ணி நடந்து, எங்க ரெண்டு பேரையும் இந்த ரெண்டு ஜீவனும் கூட்டின்னு வந்து
இல்லை இல்லை, அதிகமாக பார்த்தா பேக்லேருந்து என்னாலையும் முடியல சுத்தமாக. பேக்ல இருந்து
தலைவன் தான். நீங்க என்ன ட்ரிப் போகணும்னா ஆனந்த புக்
தலை.
ஐயோ ஐயோ.
பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.